நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போறதா kaliyammal இப்போ தன்னுடைய அதிகாரப்பூர்வ தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோட இதை சொல்றேன். கட்சியில பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையும் உளப்பூர்வமா என்னுடைய குடும்பத்துக்கு மேலா நேசிச்சுட்டு இருக்கேன். இந்த 6 ஆண்டு கால பயணம் எனக்கு அரசியல் ரீதியா பல அனுபவங்களை கொடுத்திருக்கு. அக்கா, தங்கை, அண்ணன், தம்பின்னு பல உறவுகள் கிடைச்சிருக்கு. அது எல்லாமே எனக்கு சந்தோஷம். நமக்கு எல்லாருக்கும் இது ஒரு பெரிய கனவு. அது தமிழ் தேசியத்தோட வெற்றியும் அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற உன்னத நோக்கமும் அந்த நோக்கத்தை அடையணும் அப்படிங்கிற பாதையில நானும் ஒரு பகுதியா இணைந்து பயணித்ததுல பெருமைப்படுறேன். இப்போ இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு நான் கனவுல கூட நினைக்கல. 6 வருஷமா ஒரு சமூக மாற்றத்துக்காக ஒரு பெண்ணா இருந்து எவ்வளோ போராட முடியுமோ என்னுடைய ஆற்றலையும் மீறி உங்க எல்லாருடைய அன்பாலையும் நம்பிக்கையாலையும் இந்த களத்துல நின்னு இருக்கேன். காலத்துடைய சூழல் உயிரா எண்ணி வழி நடந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற இந்த பாதை இப்பயே முடிய போகுது. அது எனக்கு ரொம்பவும் வருத்தத்தோட இருக்கு. இங்க பயணித்ததுல பலரோட அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம், இது எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு. அது எப்பயும் என் மனசுலதான் இருக்கும். ஒரு சாமானிய குடும்பத்துல பிறந்து இனத்துக்காக தமிழ் தேசிய களத்துல ஓடிய என் மீது மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் வச்ச உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி. எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்தப்பவும் என் மீது நீங்க வச்சிருந்த நம்பிக்கையாலும் உங்க மீது நான் வச்சிருந்த அன்புனாலையும் எந்த முடிவையும் எடுக்காம அமைதியா இருந்தேன். ஆனா இப்ப இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழல் வந்ததை எண்ணி ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. அவதூறு வெறும் வார்த்தை தானே அப்படின்னு நினைச்சு அள்ளி தெளிப்பவங்களுக்கு மத்தியில என் மீது அளப்பரிய அன்பை கொண்டு நேசிக்கிற உங்க அத்தனை பேருக்கும் எப்பயும் நான் கடமைப்பட்டவளா இருப்பேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம், எனக்கும் தான். இது காலத்தின் வழிநடத்தலா தொடரும். என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என்னுடைய பயணம் தொடரும் அப்படின்னு இந்த அறிக்கையில kaliyammal நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியதா சொல்லிருக்காங்க.